கட்டி அறுவற்றி தண்ணி கட்டியலமே அங்கோற மாய அணி கட்டி போற வெட்டி தண்ணி கட்டியல மேடா நாயன தான் ஜொல போறங்க மேல மோகந்தா ஜொலி அம்மாவே 爸了。<laughs> கூப்பிட்டு இளமே அங்கு சம்பானா தருந்த தொடர்த்த வேண்டிகிட்டு இளமே கிழிய அழ போறங்க மேம் தான் ஜொலிக்கிறேன் அம்மாவே தோறமா தண்ணி வெள்ளி புடி அருவா வரல புலகையாறு வாயலமே வெள்ளி வெள்ளி புடியறுவா வேடல புலகையாறு வாயலமே தங்க சொல்லி அடிச்சருவா தொடக்க தங்க போற தினிய வா நாயனாயிரங்களே வாங்கொழி திரே அமாவே வே மர கலாமு துிய இருக்கும் அப்படியே பத்து மாதங்களுக்கு மாற்றுக்கொள்ளும் ாய